கேளுங்கள். அஸ்திபாரமாகிய மூல உபதேசம் உள்ள சபைதான் கிறிஸ்தவ சபை. கிறிஸ்தவ சபை என்றாலே அதற்கு ஒரு அஸ்திவாரமான மூல உபதேசம் இருக்கிறது. ஃபண்டமெண்டல் லாஸ், ஃபண்டமெண்டல் உபதேசம் இருக்கிறது. அந்த உபதேசத்தை கை கொள்ளுகிற அந்த அஸ்திவாரம் உள்ள அந்த சபைதான் கிறிஸ்தவ சபை. அதுதான் ஆவிக்குரிய கிறிஸ்தவ சபை. ஆவிக்குரிய என்று சொன்னால் நிறைய பேர் ஏதோ அந்நிய பாஷை பேசுகிறதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்ல அல்ல. ஆவிக்குரிய என்றால் உங்கள் ஆவியாகிய இருதயத்திலே ஆவியானவரால் எழுதப்பட்ட வசனத்தை நம்பி விசுவாசித்து நடக்கிறவன் ஆவிக்குரியவன். ஆவிக்குரியவன் என்றால் அவன் நிரந்தரமாய் இருக்கிறவன், அவன் அழிய மாட்டான். வசனப்படி நடக்கிறவன் நிரந்தரமாய் இருக்கிறவன், அவன் அழியவே மாட்டான். ஆமென். ஆக அஸ்திவாரமாகிய மூல உபதேசம் உள்ள சபைதான் கிறிஸ்தவ சபை. என்ன அஸ்திவாரம்? எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 1-2 வசனத்திலே சொல்லப்பட்ட அஸ்திவாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் பேசிக். ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனந்திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவர்களாகிய அஸ்திவாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக. பவுண்டேஷன் ஒழுங்கா போட்டுட்டு அதுக்கு மேல சபையை கட்டு. பவுண்டேஷனே போடாம சபையை கட்டாத. பவுண்டேஷன் போட்டா தான் நீ ஆவிக்குரிய சபை என்று அர்த்தம். பவுண்டேஷன்ல என்னென்ன இருக்குது? மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு. 6 விதமான காரியங்கள் இருக்கின்றன. இந்த 6 காரியங்களிலே ஒன்றிலே தவறினாலும் அது ஆவிக்குரிய கிறிஸ்தவ சபை அல்ல, அல்ல, அல்லவே அல்ல. பவுண்டேஷன் போடும்போது ஒரு இடத்துல அது அப்படியே கிராக் ஆகி போயிடுச்சுன்னா என்ன ஆச்சு? அப்படியே அந்த கட்டடம் விழுந்துடும். நீ எத்தனை மாடி கட்டியிருந்தாலும் சரி, 10 மாடி கட்டினாலும் சரி, 14 மாடி கட்டினாலும் சரி, அப்படியே கீழே விழுந்துடும். Foundation is important. ஒன்று தவறினாலும் அது ஆவிக்குரிய கிறிஸ்தவ சபை இல்லை. நான் சொன்னேனே, சபைகள், நிறைய சபைகள் அந்த பல சபைகளிலே மறுபடியும் அந்த சபைகளை சொல்லணுமா? லேட்டா வந்தவர்களுக்கு சொல்லுகிறேன். Kirupasanam, CPM, AG, ACA, DCC, SDA, Church of Christ, Only Jesus, IPC, IPA, Jehovah Witness, RC, Anglican, CSI, Lutheran, ECI, இப்படி பல மார்த்தோமா, இப்படி பலதரப்பட்ட சபைகளை சொல்லலாம். அட்வென்ட், இப்படி பலதரப்பட்ட சபைகளை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். இந்த பல சபைகளிலே மனம் திரும்புதல் பல சபைகளிலே இல்லை. பாவ மன்னிப்பு பல சபைகளிலே இல்லை. ஆனால் கிறிஸ்தவ சபை என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அடிப்படை உபதேசம் ஐயா மனம் திரும்புதல். பல சபைகளிலே மனம் திரும்புதல் இல்லை, பாவ மன்னிப்பு இல்லை, ரட்சிப்பு இல்லை. பல சபைகளிலே பால் மணம் மாறாத பச்சிளம் குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறார்கள். ஒன்றிலே தவறினாலும் இது ஆவிக்குரிய சபை அல்ல என்று ஏற்கனவே சொன்னேன். பல சபைகளிலே பால் மணம் மாறாத பச்சிளம் குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறார்கள். சில சபைகளிலே சிறுவர்களுக்கு திருவிருந்து கொடுக்கிறார்கள். இப்படி சிறுவர்களுக்கு திருவிருந்து கொடுக்கலாம் என்று ஒரு புத்தகத்தில் கூட, மகாராஜாவின் பந்தி என்ற ஒரு புத்தகத்திலே கூட எழுதப்பட்டிருக்கிறது, சிறு குழந்தைகளுக்கு திருவிருந்து கொடுக்கலாம் என்று. அதற்கு அணிந்துரை எழுதியவர் சென்னை ஆவடியைச் சேர்ந்த ஜாக்கப் கோஷி, ஆவிக்குரிய பெந்தகோஸ்த சபையை சார்ந்தவர் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர், சிறு குழந்தைகளுக்கு திருவிருந்து கொடுக்கலாம் என்ப அந்த புத்தகத்திற்கு அணிந்துரை எழுதியிருக்கிறார். இதெல்லாம் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு உங்கள் எல்லாருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். பால் மனம் மாறாத பச்சிளம் குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறார்கள் பல சபைகளிலே. சிறுவர்களுக்கு திருவிருந்து கொடுக்கிறார்கள். சாணங்களுக்கு அடுத்த உபதேசமே அங்கே இல்லை. அந்நிய பாஷை அடையாளமே கிடையாது, அக்கினி அபிஷேகமே கிடையாது. அக்கினி அபிஷேகம் என்றால் என்ன என்று சொல்லுகிறார்கள் தெரியுமா? அக்கினி அபிஷேகம் என்றால் நரகத்திலே தள்ளி அழிக்கிறதுக்கு பேர் தான் அக்கினி அபிஷேகமா? இப்படித்தான் ஒருவர் சொன்னார் என்று, யார் அவர்? திருப்பூர்ல இருக்கக்கூடிய சாலமோன் என்ற ஒரு ஊழியக்காரர் சொன்னார் என்று சொல்லி சென்னையிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது திருவாரூர் வரைக்கும் போய்விட்டது, நாகப்பட்டினம் பைபிள் காலேஜிலையும் போயிடுச்சு. இப்படியும் மாறுபாடான உபதேசங்கள், கள்ள உபதேசங்கள் போய்கொண்டிருக்கின்றன. சாணங்களுக்கு அடுத்த உபதேசம் இல்லாத சபைகள் இருக்கின்றன. கிறிஸ்துவின் மரணம், கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை அவமதிக்கிற சபைகள் இருக்கின்றன. பரதேசு, பாதாளம், நரகம் இதெல்லாம் இல்லை என்று சொல்லுகிற சபைகள் இருக்கின்றன. பேர் கிறிஸ்தவ சபை. பரதேசு, பாதாளம், நரகம் இதெல்லாம் இல்லை என்று சொல்லுகிற சபைகள் இருக்கின்றன. இயேசு தெய்வமே அல்ல, அவர் சிருஷ்டிக்கப்பட்டவர் என்று சொல்லுகிற சபைகள் இருக்கின்றன. திருத்துவம், திரியேகம் எல்லாம் இல்லை என்று சொல்லுகிற சபைகள் இருக்கின்றன.
பிதா பெரியவர், இயேசு அவருக்கு கீழானவர், பரிசுத்தாவி அவருக்கும் கீழானவர் என்று சொல்லுகிற சபைகளும் இருக்கின்றன. பிதாவின் வார்த்தை தான் இயேசு, பிதாவின் ஆவிதான் பரிசுத்தாவியானவர், தேவனிடத்திலிருந்து வந்தவர்கள் தான் இவர்கள் இருவரும், தேவன் தான் யெகோவா, இவர்களும் யெகோவா தான் என்று நாம் சொன்னால் ஏற்றுக்கொள்ளாத சபைகள் எல்லாம் இருக்கின்றன. பரிசுத்த ஆவி என்பது ஒரு தெய்வம் அல்ல என்று சொல்லுகிற சபைகள் உண்டு. அது ஒரு சக்தி என்று சொல்லுகிற சபைகள் உண்டு. 10 கற்பனைகள் அடங்கிய அனைத்து நியாயப்பிரமாணங்களையும் கை கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற சபைகளும் உண்டு. அந்நிய பாஷை பரிசுத்தாவி பெறுவதெல்லாம் தவளையின் ஆவி என்று சொல்லுகிற சபைகளும் உண்டு. ஒரு காலத்திலே சேலத்திலே இருக்கக்கூடிய புஷ்பராஜ் ஜாமக்காரர் அந்நிய பாஷை பேசிய மனுஷன். ஆனால் அவர் சிஎஸ்சியில் தான் இருக்கிறார். அந்த அந்நிய பாஷை பேசிய மனிதன் இன்றைக்கு இந்த அந்நிய பாஷையெல்லாம் பிசாசின் ஆவி, தவளையின் ஆவி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமான லேவியர் 23ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட பண்டிகைகளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது நிழலாட்டமான பண்டிகை. பஸ்கா பண்டிகை கொண்டாடுகிறார்கள், அறுப்பின் பண்டிகை கொண்டாடுகிறார்கள், முதற் பலன் பண்டிகை கொண்டாடுகிறார்கள், கூடார பண்டிகை கொண்டாடுகிறார்கள். வேதத்திலே சொல்லப்படாத மனுஷரின் கற்பனையான பல பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள். குட் ஃப்ரைடே, லென்த் நாள், Easter, Christmas, All Souls Day, இப்படி பலதரப்பட்ட வேதத்தில் சொல்லப்படாத மனுஷரின் கற்பனைக்கு உட்பட்ட பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள். மரியாள் வணக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. புரொட்டஸ்டன்ட் மார்க்கத்துக்காரன் கூட மரியாளை வணங்குகிறான். புரொட்டஸ்டன்ட் மார்க்கத்துக்காரன் கூட வேளாங்கண்ணிக்கு போய் வணங்கி கொண்டிருக்கிறான். என்னுடைய மைத்துனர் மரித்து போனார். அவர் கூட வருஷா வருஷம் வேளாங்கண்ணிக்கு போய் அவர் வணங்கிவிட்டு வருவார். அவர் சிஎஸ்ஐ சபையிலே அவர் ஒரு அந்த பாஸ்டர் அந்த கமிட்டியிலே அவர் ஒரு மெம்பராக இருக்கிறார். மரியாள் வணக்கம் இருந்து கொண்டிருக்கிற சபைகள் உண்டு. விக்கிரக வழிபாடு, இயேசுடைய உருவத்தை வைத்து, நடிகர்களுடைய உருவத்தை வைத்து வழிபாடு நடத்துகிற பெந்தகோஸ்தேக்காரர்களும் உண்டு. சிலுவை வணக்கம், சிலுவை என்பது ஈன சிலுவை, அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து ரட்சிப்பு என்றால் அந்த சிலுவையை போடுவார்கள், ஆசீர்வாதம் என்றால் சிலுவையை போடுவார்கள், அன்பு என்றால் சிலுவையை போடுவார்கள். எவனாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் தியாகி என்று சொல்லும் பொழுது அந்த கட்டபொம்மனுக்கு பக்கத்துல அந்த தூக்கு கயிறை தொங்க விடுகிறார்களா? பார்த்திருக்கிறீர்களா? அந்த தூக்கு கயிறு அவமானம் என்று அவனுக்கு தெரிகிறது. இந்த சிலுவை அவமானம் என்று கிறிஸ்தவனாகிய உனக்கு ஏன் தெரியவில்லை? நீ கிறிஸ்தவ சபை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே.
மெல்கிசேதேக் முறைமையின்படியான ஊழியத்தை இயேசு கிறிஸ்து ஆரம்பித்து வைத்தார். எபிரேயர் 7, 8, 9 வசனங்களை எல்லாம் வாசிக்கணும். 7ஆம் அதிகாரம், 8ஆம் அதிகாரம், 9ஆம் அதிகாரம் எல்லாம் ஆசாரியத்துவ முறை மாறி மெல்கிசேதேக்கு முறைமையே உருவாகி இருக்கிறது. இந்த முறைமையை ஃபாலோ பண்ணாதெல்லாம் ஆவிக்குரிய கிறிஸ்தவ சபை அல்ல. இன்னும் ஏராளமான காரியங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் இல்லை. இப்படிப்பட்ட சபைகள் இருக்கின்றனவே கிறிஸ்தவ சபைகள் என்று சொல்லிக்கொண்டு, இப்படிப்பட்ட சபைகளிலும் ரட்சிக்கப்பட்டவர்கள் இல்லையா? இப்படி நீங்கள் கேட்கலாம். நிறைய பேர் என்னை கேட்டிருக்கிறார்கள். இப்படி குறைகள் சொல்லுகிறீர்கள் ஐயா, அப்படிப்பட்ட சபைகளிலும் ரட்சிக்கப்பட்டவர்கள் இல்லையா? கேள்வி. அப்படிப்பட்ட சபைகளிலும் முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் இல்லையா? கேள்வி. அப்படிப்பட்ட சபைகளிலும் அந்நிய பாஷை அடையாளத்தோடு பரிசாய் பெற்றவர்கள் இல்லையா? கேள்வி. அப்படிப்பட்ட சபைகளிலும் நீதிமான்கள் ஒருவரும் இல்லையா? இதெல்லாம் அருமையான கேள்விகள். இந்த காலம் கடைசி காலம். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். தானியேல் 12:4 தான் அதை விளக்குகிறது. தானியேலாகிய நீயோ வென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதைபொருளாக வைத்து வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு. அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகிப்போம் என்றான். ஆக இது கடைசி காலம். எல்லோருக்கும் இயேசுவை அறிகிற காலம். இயேசுவை அறியாதவன் ஒருவனும் இல்லை. இந்துக்களுக்கு தெரியும், முஸ்லிம்களுக்கு தெரியும், புத்தர்களுக்கு தெரியும், கிறிஸ்தவனுக்கும் தெரியும் இயேசுவை பற்றி. அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் முதலாம் நூற்றாண்டிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் கேளுங்கள். அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ, எப்பொழுதோ முதலாம் நூற்றாண்டிலேயே, இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிட்டிருக்கிறார். ஆக இந்த காலத்தில் வாழ்கிறவர்கள், இந்த கடைசி காலத்தில் வாழ்கிறவர்கள் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38 படி ரட்சிக்கப்பட்டிருந்தால், அது என்னைய அப்போஸ்தலர் 2:38 படி ரட்சிக்கப்படுறது? வாசிக்கிறேன் கேளுங்க. அப்போஸ்தலர் 2:38, பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி, ரட்சிக்கப்படுறதுனா முதல்ல மனம் திரும்பணும், மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று, பாவ மன்னிப்பை பெற்றுக்கணும், நீதிமான் ஆயர்னும், பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். நீ இயேசுவின் நாமம் தரித்தவனாய் நின்று ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ள வேண்டும்.
நீ இயேசுவின் நாமம் தரித்து நீ நின்றாய் என்றால் உனக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தால ஞானஸ்நானம் கொடுக்கப்படும். ஆனாலே பேதுரு சொல்றாரு அப்போஸ்தலர் 2:38 பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள். நாங்க பெற்றபடி நீங்களும் பெறுவீங்க என்று அவர் சொல்லுகிறார். ஆக அப்போஸ்தலர் 2:38 படி இந்த காலத்திலே வாழ்கிறவர்கள் ரட்சிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் அப்போஸ்தலர் 2:40 படி வாழ வேண்டும். அப்போஸ்தலர் 2:40 பேதுரு சொல்லுகிற வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான். மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்கல்ல, அவங்க எல்லாரும் இஸ்ரவேலர்கள் தான், லோக்கல் இஸ்ரவேலர்கள் அல்ல. அந்த பெந்தகோஸ்து நாளே 17 நாடுகளிலிருந்து வந்தவர்கள், அவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள் 3000 பேர். அவர்களை பார்த்து சொல்லுகிறார், மாறுபாடு உள்ள இந்த சந்ததியாரை விட்டு உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். யாரு? இவர்களை பார்த்து கிண்டல் பண்ணாங்களே, மதுபானம் குடித்தார்கள் என்று கிண்டல் பண்ணாங்களே லோக்கல் இஸ்ரவேலர் யூதர்கள், இவர்கள் மாறுபாடு உள்ள சந்ததியார், இவர்களை விட்டு விலகி நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்கள். அவங்க என்ன வேற தெய்வத்தை, பாகால் தெய்வத்தை வணங்கினாங்க? இல்லையே, யெகோவா தானே வணங்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களை மாறுபாடு உள்ள சந்ததி என்று பேதுரு சொல்லுகிறாரே, காரணம் என்ன? சிந்திப்பார் உண்டா? அப்படி அப்போஸ்தலர் 2:40 படி வாழ வேண்டும் இந்த கடைசி காலத்திலே வாழ்வோர். அந்த அப்போஸ்தலர் 2:40 மாறுபாடு உள்ள சந்ததி என்றால் சத்தியத்திலே மாறுபாடு. அவர்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கவில்லை. சத்தியத்திலே மாறுபாடு, சத்திய மாறுபாடு, ஜீவிய மாறுபாடு. இந்த ரெண்டு மாறுபாடு உள்ளவங்க யார் இருக்காங்களோ அவங்களோட எல்லாம் சேரவே கூடாது. நாம சபைகள், அப்படிப்பட்ட சபைகளை விட்டு நாம் வெளியே வந்திருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 2:38 படி ரட்சிக்கப்பட்டிருந்தால், அப்போஸ்தலர் 2:38 படி நீ ரட்சிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாய் மாறுபாடு உள்ள, சத்திய மாறுபாடு, ஜீவிய மாறுபாடு உள்ள இந்த சபைகளை விட்டு வெளியே வந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி வெளிவந்து தங்களை தாங்களே ரட்சித்துக் கொள்ள வேண்டும் என்று பேதுரு சொல்லுகிறான். ஆரம்ப ரட்சிப்பு தேவன் கொடுக்கிறது, இறுதி ரட்சிப்பு உன்னுடைய கிரியைகளினாலே நீயே ரட்சிப்பை தேடிக் கொள்ளுகிறாய்.
தங்களை தாங்களே ரட்சித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் அப்போஸ்தலர் 2:40 பேதுரு சொல்லுகிறான். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றிருக்கலாம், ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றிருக்கலாம். அஸ்திவாரமுள்ள ஆவிக்குரிய சபைகளின் அங்கங்களாக இருக்கும் ஏதோ ஒரு சபையிலே நீங்கள் இணைய வேண்டும். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றவர்கள் அஸ்திவாரம் உள்ள மூல உபதேசம் உள்ள ஆவிக்குரிய கிறிஸ்தவ சபைகளின் அங்கங்களாக இருக்கும் ஏதோ ஒரு சபையிலே நீங்கள் இணைந்திருக்க வேண்டும்.